இது பொனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஃப்ரிபோர்க் கண்டோனில் மோசடியில் ஈடுபட்ட குழுவை போலீசார் கையும் களவுமாக பிடித்த சம்பவம். சூரிச் நகர இளைஞர் கட்சி சனிக்கிழமைகளிலும் தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்க கோரிக்கை. சூரிச் விமான நிலையம் இரவில் தாமதமாக புறப்படும் அல்லது தரையிறங்கும் விமானங்களுக்கான கட்டணங்களை உயர்த்த திட்டம். மின்கம்பி அறுந்ததால் வால்டன் மற்றும் சூரிச் ரயில் நிலையத்துக்கிடையேயான ரயில் சேவைகள் பாதிப்பு. விண்டர்தூரில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரால் நான்கு மணி நேரம் மூடப்பட்ட பாதை. சூரிச்சில் குடிப்போதையில் பெண் ஒருவரின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த நபர். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
ஃப்ரிபோர்க் கண்டோனில் மோசடியில் ஈடுபட்ட குழுவை போலீசார் கையும் களவுமாக பிடித்த சம்பவம் நடந்துள்ளது. வார இறுதியில் மூன்று சந்தேக நபர்கள் எழுபது வயது மூதாட்டியை தங்களது சதியில் ஈர்க்க முயன்றனர். அவர்கள் தொலைபேசியில் தங்களை ட்விண்ட் பணியாளர்களாக அறிமுகப்படுத்தி பணத்தை கொரியர் மூலமாக ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். எனினும் சந்தேகமடைந்த மூதாட்டி உடனே போலீசாருக்கு தகவல் அளித்தார். அதன்படி போலீசார் நடவடிக்கை எடுத்து அவரது வீட்டில் பணம் வாங்க வருகை தந்த பதினெட்டு வயது இளைஞரை கைது செய்தனர். மேலும் வீட்டுக்கு அருகில் காணப்பட்ட பிரான்சில் பதிவு செய்யப்பட்ட ஒரு காரில் இருந்த மற்ற இரண்டு சந்தேக நபர்களையும் போலீசார் பிடித்தனர். வாகன சோதனையின் போது சந்தேகத்திற்குரிய பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. தற்போது மூன்று பேரும் தற்காலிகமாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மேலதிக விசாரணை நடைபெற்று வருகிறது என்று ஃப்ரிபோர்க் போலீசார் தெரிவித்துள்ளனர். சூரிச் நகர இளைஞர் கட்சி சனிக்கிழமைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்க வேண்டும் என்று நகர சபையிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மருத்துவமனைகள், மருத்துவ இல்லங்கள் மற்றும் பொது போக்குவரத்தில் பணிபுரிபவர்களுக்கு இதுவரை ஞாயிற்றுக்கிழமைகளுக்கான போனஸ் மட்டும் வழங்கப்பட்டு வந்தது. இனி சனிக்கிழமைகளிலும் அவர்களின் உழைப்பை மதிக்கக் கேட்டு ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து புள்ளி எழுபத்தைந்து பிராங்குகள் போனஸை பரிந்துரைத்துள்ளனர். அக்குழுவின் கருத்துப்படி வார இறுதி நாட்களில் வேலை செய்வது பணியாளர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இது தேவையான போனஸ் ஆகும். மேலும் இந்த போனஸ் புதிய தொழிலாளர்களை ஈர்க்கவும் தற்போதைய பணியாளர்களின் பணிச்சுமையை குறைக்கவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. சபையின் வரவிருக்கும் கூட்டத்தில் இந்த யோசனை விவாதிக்கப்படும். இடதுசாரி கட்சியின் ஆதரவு அதிகமுள்ளதால் யோசனைக்கு ஒப்புதல் கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் விமான நிலையம் இரவில் தாமதமாக புறப்படும் அல்லது தரையிறங்கும் விமானங்களுக்கான கட்டணங்களை உயர்த்த திட்டமிட்டுள்ளது. புதிய திட்டத்தின் கீழ் இரவு பதினோரு மணிக்குப் பிறகு புறப்படும் விமானங்களுக்கான கட்டணங்கள் அதிகரிக்கப்படவுள்ளன. மேலும் இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடத்திற்குப் பிறகு புறப்படும் அல்லது இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்குள் தரையிறங்கும் விமானங்களுக்கு கூடுதல் கட்டணம் விதிக்கப்படும். இந்த மாற்றத்தால் விமானங்கள் சரியான நேரத்தில் புறப்படுமாறு ஊக்குவிக்கப்படுவதாகவும் இரவு நேர சத்தம் குறைக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய சிவில் விமான போக்குவரத்து அலுவலகம் இந்த திட்டத்தை பரிசீலித்து இறுதி முடிவை எடுக்கும் நிலையில் உள்ளது. இந்த பரிசீலனை பிப்ரவரி பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த முயற்சியால் சுற்றுப்புறத்திற்கும் அருகிலுள்ள மக்களின் நலனுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படும் என அதிகாரிகள் நம்புகிறார்கள். புதன்கிழமை மாலை விண்டர்தூரில் ஏ ஒன் மோட்டார் பாதையின் மேம்பாலத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் செய்த செயல் நான்கு மணி நேர போக்குவரத்து தடைக்கு காரணமானது. சூரிச் காண்டோனல் போலீசாரின் அறிக்கையின்படி, ஒரு நபர் மேம்பாலத்தில் பாதுகாப்பு தடுப்பு கம்பி மீது ஏறியதால் தன்னையும் மற்றவர்களையும் ஆபத்தில் ஆழ்த்தினார். இதனால் விண்டர்தூர் டர்ஸ் மற்றும் ஓரிங்கன் இடையேயான ஏ ஒன் சாலையும் பாலத்தின் அருகிலுள்ள ஆவ்வீசன்ஸ்ட்ராச பகுதி மூடப்பட்டது. போலீசார் கூறியபடி, மனநலம் பாதிக்கப்பட்டதாக கருதப்படும் அந்த நபருடன் பேச்சுவார்த்தை குழுவின் உதவியுடன் நான்கு மணி நேர பேச்சுவார்த்தைக்குப் பின் அவர் தடுப்பு கம்பியில் இருந்து இறங்க சம்மதிக்க வைத்ததாக தெரிவித்தனர். மேலும் சம்பவத்திற்கு பின்னர் குறித்த நபர் மனநல பராமரிப்பிற்கு அனுப்பப்பட்டார். நள்ளிரவுக்குப் பிறகு சாலைகள் மீண்டும் போக்குவரத்திற்கு திறக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையில் சூரிச் கண்டோனல் போலீசாருடன் விண்டர்தூர் நகர போலீசாரும் தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகளும் பங்கேற்றனர். புதன்கிழமை காலை ஓல்டன் மற்றும் சூரிச் ரயில் நிலையத்துக்கிடையே ரயில் சேவையில் பெரிய இடையூறு ஏற்பட்டதாக எஸ்பிபி அறிவித்தது. இந்த இடையூறு சொலுத்தூர்ன் டெனிகன் இடையிலான மின்கம்பி சேதமடைந்ததால் ஏற்பட்டது.
எஸ்பிபி செய்தித் தொடர்பாளர் பாஸ் வோக்லரின் கூற்றுப்படி, அதிகாலை மூன்று இருபது மணி அளவில் ஒரு சரக்கு ரயில் பாதையை சேதப்படுத்தியது. இதனால் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. காலை எட்டு மணி அளவில் ஒரு பாதை சீரமைக்கப்பட்டு திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து சில சேவைகள் மீண்டும் தொடங்கின. ஐசி ஒன்று மற்றும் ஐசி எட்டு ஆகிய நீண்ட தூர ரயில்கள் ஓல்டனில் கூடுதல் நிறுத்தத்துடன் இயங்கின. அதே சமயம் ஐஆர் பதினாறு மற்றும் ஆர்இ பன்னிரண்டு போன்ற பிராந்திய ரயில்களும் ஏழு முப்பது மணியளவில் மீண்டும் இயக்கப்பட்டது. சரக்கு ரயில்களில் ஏற்பட்ட சேதம் மற்றும் பழுது சரி செய்யும் பணிகள் மதியம் வரை நீடித்ததால் பயணிகள் தாமதங்கள் மற்றும் ரத்து செய்யப்பட்ட சேவைகளை சந்தித்தனர். மேலும் பயணிகள் தங்களின் பயண திட்டங்களை சரிசெய்து சீரமைக்கப்பட்ட சேவைகளை பயன்படுத்துமாறு எஸ்பிபி வலைத்தளத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சூரிச்சில் உள்ள வீடு ஒன்றில் அடையாளம் தெரியாத நபர் அத்துமீறி நுழைந்த சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அதிகாலை மூன்று மணிக்கு வீட்டு அழைப்பு மணியை கேட்ட அந்த வீட்டின் பெண் கதவை திறந்தபோது ஒருவர் உள்ளே வந்து தனது காலணி கழற்றி ஹாலில் உள்ள சோஃபாவில் படுத்து தூங்கத் தொடங்கியுள்ளார். அதிர்ச்சியடைந்த வீட்டு பெண் உடனே போலீசாரை அழைத்தார். விசாரணையில் அந்த நபர் அதிக அளவில் மது அருந்திய நிலையில் இருந்ததும் தவறுதலாக அந்த வீட்டுக்குள் நுழைந்ததும் தெரியவந்தது. எனினும் கதவை அவர் அத்துமீறி திறக்காமல் பெண் தானாக திறந்ததால் அவருக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. போலீசார் பின்னர் அந்த நபரை பேருந்தில் ஏற்றி அவரது சொந்த வீட்டுக்கு திருப்பி அனுப்பி வைத்தனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.